பிரபலமான ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா ஒன் ஹெல்த். அந்த சொல் முன்னாடி கிடையாது. இப்போ தான் ஒரு 4-5 ஆண்டுகளாக அதிகம் பேசக்கூடிய சொல் வந்து ஒன் ஹெல்த். அது என்ன ஒன் ஹெல்த்? முன்பெல்லாம் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டால் என்னுடைய இதயம் நல்லா துடிக்குதா, 72 தடவை ஒரு நிமிஷம் துடிக்குதா, என்னுடைய சுவாசம் சரியாக இருக்கிறதா, என்னுடைய சிறுநீர் சளியாக கழிவு செய்கிறதா, அப்படின்னா நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு ஒரு சர்டிஃபை பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் சொன்னால் அதெல்லாம் இல்லை, நீ ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கலாம், உன் இதயம் சரியாக இருக்கலாம், உன்னுடைய நுரையீரல் சரியாக இருக்கலாம், உன் மனம் சரியாக இருக்கிறதா, மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறாயா, மனத்தின் விகாரம் இல்லாமல் இருக்கிறாயா, உன் மென்டல் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் நீ உடல் ஆரோக்கியமாக இருக்கிறாய் என்று ரெண்டாவது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 1960களுக்கு அப்புறம் 70களுக்கு அப்புறம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் கோவிடுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். கோவிடுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஏன்னா ரொம்ப மன அழுத்தம் இல்லாமல் நல்ல மூச்சு பயிற்சி பண்ணி ஒரு உடலில் வந்து எல்லா விஷயங்களையும் புரிந்த பல நபர்களுக்கும் கோவிட் கொத்திட்டு போயிடுச்சு. எல்லாம் தான் நல்லா தான் இருந்தாங்க. எப்படி ஆச்சு? உடல் நல்லா இருக்குது, மனம் நல்லா இருக்குது, என்ன ஆச்சு? அப்போ தான் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். உன்னுடைய உடல் நலமாக இருக்கலாம், உன்னுடைய இதயம் நல்லா இருக்கலாம், உன் நுரையீரல் நல்லா இருக்கலாம், உன்னுடைய மனம் நலமாக இருக்கலாம். ஆனால் நீ பேசிக்கொண்டிருக்க, இங்கே பேசுகிறவன் இந்த மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்புழு நலமாக இருக்கணும். இந்த மண்ணுக்கு அடியில் பேர் வைக்காமல் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிரிகள் அவையெல்லாம் நலமாக இருக்கணும். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வாகை மரமோ வேப்ப மரமோ அதனுடைய பூக்கள் நலமாக இருக்கணும். இங்கிருந்து 200 கிலோமீட்டரில் கடலில் இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிர்கள் எல்லாம் நலமாக இருக்கணும். வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் நலமாக இருக்கணும். இவையெல்லாம் நலமாக இருந்தால் மட்டும்தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும் என்பதுதான் ஒன் ஹெல்த் என்கிற வார்த்தை. நண்பர்களே, இந்த ஒன் ஹெல்த் என்கிற வார்த்தை இன்றைக்கு புதிதாக இருக்கலாம். ஆனால் இதை தமிழ் சமூகம் உணர்ந்து, தமிழ் மருத்துவம் உணர்ந்து இருக்கிறது. எப்படி என்று பார்த்தோம்னா, வள்ளுவர் முன்னாடி சொன்ன ஒரு பாட்டு தான், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்னா பகுத்துண்டு பக்கத்து வீட்டில் எதிர்த்தாப்புல கஷ்டப்படுற ஆளுகளுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை. நாங்கள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம் முன்னாடி, எல்லோருக்கும் கொடுத்து சீராக சாப்பிடணும், அப்படி கிடையாது. அப்படின்னா பகுத்துண்டு பல மனிதர் ஓம்புதல்னு சொல்லியிருக்கலாமே. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், எல்லா உயிரும், எல்லா உயிரும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் மாதிரி எல்லா உயிரும் மிகச்சிறப்பாக இருக்கணும்னு யோசித்த சமூகம் நம் சமூகம். அப்படிதான் உணவை பற்றி கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சில விளக்கங்களை பார்க்கும்போது. சங்க இலக்கியத்தில் உணவுனா என்ன? இப்போ நீங்கள் டிஃபைன் ஃபுட் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா, உணவுன்னு சொன்னால் அது ஒரு கலோரி கொடுக்கக்கூடியது, நல்லா வந்து உனக்கு வேண்டிய கார்போஹைட்ரேட் புரதம் அது மாதிரி தேவைக்கு எடுக்கக்கூடியது, அப்படி தான் அதில் வந்து விளக்கம் வரும். நம்ம ஆள்கிட்ட ஒருத்தர் போய் கேட்டிருக்காங்க, எப்பா 2000 வருஷத்துக்கு முன்னாடி உணவுன்னா என்னப்பா? ஒரு தெளிவாக ஒரு வார்த்தை சொல்லார், உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. என்ன புரிதல் என்று யோசிச்சு பாருங்க, திரும்ப திரும்ப யோசிக்க தோணுது. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. இந்த நிலமும் நீரும் நல்லா இருந்தால் தானே உன் சாப்பாடு.
அப்போ நிலமும் நீரும் எவ்வளவு முக்கியமானது. உனக்கான உணவு, இந்த உயிர்களுக்கான எல்லா உயிர்களுக்கான உணவும் இந்த நிலமும் நீரும் தான். இதுதான் தமிழர் மெய்யியலினுடைய மிக மிக அடிப்படையான விஷயம். இந்த மெய்யியலின் அடிப்படையில் தான் சித்த மருத்துவமே இயங்குது. இந்த ஈகோ சிஸ்டம் நலமாக இருக்கணும், இந்த சூழல் நலமாக இருக்கணும். இந்த சூழல் சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சூழலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது எல்லா உயிருக்குமான கடமை. மிக முக்கியமாக மிகவும் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய உயிரான நமக்கான மிக முக்கியமான கடமை இந்த நிலத்தையும் நீரையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது. அப்படியான மெய்யல்ல ஐந்திணைகளை அவர்கள் அன்றைக்கு வகுத்திருக்காங்க. சங்க இலக்கியத்தில் அவங்க ஐந்திணைகளை வகுத்து ஒவ்வொரு திணைக்கும் என்ன உணவு, பொழுதுகளை பெரும்பொழுதாகவும் சிறு பொழுதாகவும் பிரித்து இந்த பொழுதுகளுக்கு என்ன உணவு, பெரும்பொழுதுகளில் என்ன உணவு, கூதிர் காலத்தில் என்ன எடுக்கணும், இளங்க முன்படி காலத்தில் என்ன எடுக்கணும், பின்படி காலத்தில் என்ன எடுக்கணும், கோடை காலத்தில் எடுக்கணும், இப்படியான உணவுகள், சாமத்தில் என்ன, வைகரையில் என்ன, காலையில் என்ன, இளம் பகலில் என்ன எடுக்கணும், இப்படியான உணவுகள். இப்படி ஒரு மெய்யியல் தத்துவத்தில் தான் இந்த சித்த மருத்துவம் இயங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அதை 100% நம்மால் பின்பற்ற முடியுமா என்று கேட்டால் ஒரு கேள்வி இருக்கு. நம்முடைய குறிஞ்சி நிலம் குறிஞ்சியாகவே இருக்கிறதா, இல்லை என்றால் முல்லை முல்லையாகவே இருக்கிறதான்னு பார்த்தா இல்லை. எல்லாவற்றிலும் நம்ம நம்மளுடைய வாழிடத்தை, வசிப்பு நிலத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம், நாம் மாற்றிக்கொண்டே இருக்கிறோம். இன்னொன்று சூழல் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரே நாளில் ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை 100 சென்டிமீட்டர் மழை ஒரே நாளில் தூத்துக்குடியில் பெஞ்சிருச்சு. இனி இப்படித்தான் இருக்கும் என்கிறார்கள். ஆந்திரா முங்கிக் கொண்டிருக்கிறது, தெலுங்கானா முங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படியான விஷயத்தை வருடா வருடம் பார்க்க போகிறோம். இந்த வருடமும் நவம்பர் டிசம்பரில் ஒரு பெருமழையை எதிர்பார்க்க வேண்டும் என்று அவர்கள் எழுதுகிறாங்க. இது காலத்தில் மாறி இருக்கு. அப்படியானால் ஒரு சூழல் மாறி இருக்கிறது, நில பகுப்பாடு மாறி இருக்கிறது. அந்த மாறி இருந்தாலும் அந்த அடிப்படையில் அவர்கள் சொன்ன அந்த ஐந்திணைக்கான உணவுகளில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ற உணவை தமிழ் மருத்துவத்திலிருந்து தேடி பார்த்து அவற்றின் திறன் அறிந்து சோதித்து அதை இன்றைக்கு எடுத்துக்கொள்வதுதான் நமக்கான ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.